வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. முத்துக்களஞ்சியத்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது குட்டி ஸ்டோரிஸ் வரிசையில் ஒரு கதை. இது நமக்கு பிரதோஷம் தோன்றிய வரலாறு. பிரதோஷம் எப்படி வந்தது? பிரதோஷங்கிறது ஒவ்வொரு அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரும். பிரதோஷம் வந்த 3வது நாள் அமாவாசை அல்லது பௌர்ணமி வரும். இதை திரையோதசி திதியில் தான் பிரதோஷம் வரும். அது எப்படி வந்தது, எப்படி தோன்றுச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன கதை. இது தேவர்களும் அசுரர்களுமா சேர்ந்து ஒரு பாற்கடல், திருப்பாற்கடலுங்கிற இடத்துல அடியில், இந்த கடலுக்கு அடியில் ஒரு அமுதம் இருக்குது, அந்த அமிர்தம் வந்தால் நமக்கு கிடச்சா நல்லது அப்படிங்கிற இதில் என்ன செய்யலாம், அதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு தேவர்கள் எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது இதை என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது இந்த கடலை கடைஞ்சால் தான் அதுலேருந்து எடுக்க முடியும். இப்போ கடலை கடையிறதுக்கு என்ன செய்யலாம்? பெரிய சமுத்திரம் அது. அப்போ அதை எப்படி என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று சிவபெருமான் கழுத்தில் இருக்கிற இந்த வாசுகிங்கிற பாம்பு, அது பாம்புகளோட தலைவன், அதைத்தான் வச்சு கடையணும். இப்போ கடையணும்னா அதுக்கு மத்து மாதிரி ஒன்று வேணும்ல. அப்போ அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது மந்தார மலைன்னு ஒரு பெரிய மலை கைலாசத்தில் இருக்குது. அதை எடுத்து அதை சுற்றி அதை மத்தா வச்சு இந்த பாம்பை சுற்றுதாங்க. சுற்றி ஒரு பக்கம் தேவர்கள் பிடிச்சிக்கிட, இன்னொரு பக்கம் அசுரர்கள் பிடிச்சிக்கிட கடையணும்னு பிளான். உடனே இவங்க அசுரர்களை போய் தேவர்கள் கன்வின்ஸ் பண்ணி அமுதம் கிடச்ச உடனே ஆளுக்கு பாதி எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க ஏற்பாடு பண்ணி அவங்களையும் சமாதானம் பண்ணி கூட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்து வாசுகியை எடுத்து சுற்றி விட்டு கடையிறாங்க. கடையும் பொழுது ஒவ்வொரு பொருளாக அந்த பால்கடலுக்குள்ளேருந்து வருது. முதல்ல கற்பக விருட்சம். கற்பக விருட்சங்கிறது பாரிஜாதம்னு ஒரு மரம், அதை கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. அது வந்தது. உடனே அதை இந்திரன் எடுத்துக்கிட்டு தான். அதுக்கப்புறம் உச்சரவஸ் அப்படின்னு ஒரு வெள்ளை குதிரை, அந்த குதிரையும் தேவர்கள்ட்ட போயிடுது. அதுக்கப்புறம் காமதேனு வருது, காமதேனுவும் தேவர்கள்ட்ட போகுது. அப்புறம் ஐராவதம் அப்படின்னு ஒரு வெள்ளை யானை, ஒரு பெரிய வாள், இதெல்லாம் வருது. சாரங்கம் அப்படின்னு ஒரு அம்பு, அது வருது. இப்படி ஒன்று ஒன்றா உள்ளே இருந்து வந்துக்கிட்டு இருக்கு. கடைசியாக மகாலட்சுமி வராங்க உள்ளே இருந்து. மகாலட்சுமியை ஒன்று மகாவிஷ்ணு ஏற்றுக்கிட்டதாரு.
அப்புறம் வந்து கடைஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு இந்த வாசுகிங்கிற பாம்புக்கு வந்து உடம்பு வலிக்கி. ஏன்னா அந்த மலையில் சுற்றி அதை இழுக்கும். அந்த மலை வந்து பாறை, அந்த பாறையினால் அதை இழுக்கும்போது அது என்ன ஆகுதுன்னா அது வந்து வலி தாங்க மாட்டாமல் ஒரு பெருமூச்சு விடுது. பெருமூச்சு விட்ட உடனே அந்த பெருமூச்சானது என்ன பண்ணும், உள்ளே இருந்து ஒரு விஷம் வந்து வெளியே விழுந்து பாற்கடலில் விழுந்துடும். விழுந்து அந்த கடல்ல இருந்து வந்து வெளியே வரும்போது அது ஆலகால விஷமாக வருது. உடனே அந்த ஆலகால விஷம் வந்து உலகத்தையே அழிக்க வல்லது. அதை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்த உடனே உடனே சிவபெருமான் என்ன பண்ணுவார், அதை எடுத்து முழுங்கிடுவார். ஏன்னா அது வந்து வெளியில் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வாயில் போட்டு முழுங்குவார். முழுங்கினோடனே பார்வதி தேவி பார்ப்பாங்க, ஐயையோ இவருக்கு என்னமோ ஆயிடக்கூடாதுன்னு கழுத்தை இறுக்கி நெரிச்சு பிடிச்சிருவாங்க. இப்போ கழுத்துக்கு கீழே அந்த விஷம் இறங்காது, கழுத்தில் நின்றும். கழுத்தில் நின்று அது வந்து கருப்பாக ஒரு நீல கலரில் மாறிடும். அதனால தான் சிவபெருமானுக்கு நீலகண்டன்னு பேர், கரைக்கண்டன்னு பேர். இப்படியாக அது இதாகும். அப்புறம் கடைசியாக தன்வந்திரிங்கிறவர் வந்து அந்த அமுத கலசத்தை ஏந்திக்கிட்டு வருவார் வெளியில். இதுதான் கடைசியாக வரக்கூடிய பொருள். அது போக அந்த அப்சரஸ்கள், இந்த ரம்பா, ஊர்வசி, மேனகைன்னு சொல்கிறோம்ல, அந்த பெண்கள் எல்லாருமே அந்த பாற்கடலுக்குள்ளே இருந்தால் வருவாங்க. வந்து அவங்க வந்து வெளியே வருவாங்க. கடைசி அந்த அமுத கலசத்தை கொண்டு வந்தோடனே இதை வந்து தேவர்கள் வந்து வாங்குவாங்க. வாங்கிட்டு அதை வந்து என்ன செய்வாங்க, அசுரர்களுக்கு கொடுக்காம ஏமாற்றிடுவாங்க. அது வேற கதை, இப்படி போகும். இதனால் அசுரர்கள் கோவப்படுவாங்க. அது கடைசி வரைக்கும் அவங்களுக்குள்ள பகையாக போய்கிட்டு இருந்தது. இப்போது இந்த இது வந்து இவர் வந்து விஷத்தை கடைசியாக முழுங்குதார் இல்லையா, அலகால விஷத்தை முழுங்கின உடனே என்ன பண்ணுவார், ஒரு மயங்கி விழுந்துருவார் சிவபெருமான். மயங்கி விழுந்து அப்படியே விழுந்தோடனே ஒரு 3.75 நாழிகை அப்படிம்பாங்க. அது வந்து ஒரு 1.5-2 மணி நேரம் அவர் வந்து மயக்கத்தில் இருப்பார் சிவபெருமான். பார்வதி தேவி மடியில் அப்படியே படுத்துருவார். அப்போ அதை படுத்து அதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழித்து, 1.5-2 மணி நேரம் கழித்து அவருக்கு நினைவு வந்துடும், பிறகு சரியாயிடும். இந்த காலத்தை தான் பிரதோஷம்னு சொல்கிறாங்க. அந்த அவர் வந்து நினைவில்லாமல் மயங்கி விழுந்திருந்த காலத்தை பிரதோஷம்னு சொல்கிறாங்க. இதனால் இதிலேருந்து பிரதோஷம் உண்டானது, இதிலேருந்து 3வது நாள் அமாவாசை பௌர்ணமி வந்தது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதுக்கு சாட்சியாக நம்ம பூமியில் நம்ம ஊரில் ஒரு கோயில் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா நம்ம இந்த ஆந்திரா போகிற வழியில், இங்கேருந்து திருத்தணி போய் நம்ம ஆந்திரா போவோம்ல, அந்த பார்டரில் சுருட்டப்பள்ளி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் அந்த கோயிலில், சிவன் கோயிலில் நம்ம வந்து பெருமாள் தான் சயன கோலத்தில் பார்த்துருக்கோம், படுத்திருக்கிற கோலத்தில், தூங்குகிற கோலத்தில் பார்த்துருக்கோம். அனந்த சயனம்னு வேற சொல்லுவாங்க, ஏன்னா பாம்போட மடியில் படுத்திருக்காருன்னு. இந்த கோயிலில் வந்து சிவபெருமான் வந்து நீட்டி நிமிர்ந்து படுத்திருப்பார். பார்வதி தேவி மடியில் சிவபெருமான் படுத்திருப்பார். சுற்றி முனிவர்கள், அந்த தேவர்கள் எல்லாருமே சுற்றி சூழ இருப்பாங்க. இதுதான் அதோட மூலஸ்தான சிலை. அப்படி ஒரு அற்புதமான கோயில் இந்த சுருட்டப்பள்ளிங்கிறது. அது வந்து பிரதோஷம் தோன்றிய வரலாறு, பிரதோஷம் தோன்றிய காரணம், பிரதோஷம் தோன்றியதுக்கு சாட்சியாக இருக்கிற கோயில் வந்து சுருட்டப்பள்ளி கோயில். நம்ம அனைவருமே நம்ம வந்து இதை கண்டிப்பாக பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த குட்டி ஸ்டோரிஸில் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.